ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு dosa recipe தாங்க பார்க்க போகிறோம். குட்டீஸ் இதெல்லாம் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் dosa மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கொடுத்தோம்னா வெஜிடபிள்ஸ்லாம் அவங்களுக்கு கொடுத்தங்கிற ஒரு திருப்தியும் நமக்கு இருக்குங்க. அதே போல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆகிறதுக்குள்ளே தேவையான பொருட்கள் பார்த்தலாம். இது வரமிளகா, பூண்டு, கல்லுப்பு இது மட்டும் போட்டு அரைச்ச ஒரு கார சட்னிங்க. தேவையான பொருட்கள்லாம் பாருங்கள். கேரட் துருவி எடுத்துக்கோங்க, வெங்காயம், குடமிளகா, இது வந்து இட்லி பொடிங்க, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கல் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 கரண்டி மாவு ஊற்றிக்கலாங்க. இது ரொம்ப மெல்லிசாக ஊற்றினோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது dosa. கொஞ்சம் திக்காகவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்தும் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஊத்தாப்பம் போல் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார சட்னி குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த கார சட்னியை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பெரியவங்களுக்காக இருந்தால் நம்ம இந்த கார சட்னி ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு இந்த கார சட்னியை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த சட்னியை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், அடுத்ததாக பொடி பொடியாக நறுக்கின குடமிளகாய், அடுத்ததாக துருவி வச்சுருக்கிற கேரட். இந்த தோசையில் அந்த குடமிளகாயோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இப்போ கேரட்டும் நல்லா தூவிட்டுங்க. அவ்வளோதான், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிட்டோம். அடுத்ததாக இட்லி பொடி, மலைச்சாரல் போல் அங்கங்கே நல்லா இட்லி பொடியை தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கார சட்னி. இந்த தோசைக்கு தொட்டுக்க தனியாக எந்த சட்னியுமே தேவைப்படாதுங்க. இதுலேயே காரம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால வெறும் dosa மட்டுமே சாப்பிட்டுக்கலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நல்லா ஒரு அமுக்கி கொடுத்துருங்க. அப்போ தான் வெஜிடபிள்ஸ் தனியாக நமக்கு பிரிஞ்சு வராது. சிம்மில் வச்சுட்டு தான் இதெல்லாமே பண்ணணுங்க. இப்போ ஒரு மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு பக்கம் இப்போது நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்கள், வெந்துருச்சு. இப்போது இந்த தோசையை உடையாமல் நம்ம திருப்பி போடணும். பாருங்கள், சூப்பராக திருப்பியாச்சு. நம்ம dosa மெல்லிசாக ஊற்றினோம்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய எல்லா வெஜிடபிள்ஸையும் அந்த dosa தாங்காதுங்க. திருப்பி போடும்போது பிஞ்சிரும். அதுக்காக தான் மொத்தமாக ஊற்றுறது. இப்போது திருப்பி போட்டுட்டு மறுபடியும் இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் சிம்லேயே வேக வச்சோம்னா நம்மளுடைய சூப்பரான ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ்லாம் போட்ட dosa ரெடி ஆயிடுச்சுங்க.
இது ஒரு dosa சாப்பிட்டாவே போதுங்க, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்தது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த கார சட்னி மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க, மற்றது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. பாருங்கள், கம கமன் வாசனையோட சூப்பரான dosa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே பிடிக்குங்க எல்லாத்துக்கும். நான் தொட்டுக்கிறதுக்காக சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.